யோசிக்க நேரம் இல்லாமல் encounter செய்யப்பட்டார். இவர் எப்ப encounter செஞ்சிருந்தா ஒரு சண்முகவேலை காப்பாற்றிருக்கலாம்.
இல்ல புடிச்சு ஜெயிலையாவது போட்டிருக்கணும்ல.
ஜெயில போட்டா பெயில வந்துருவான். இந்த குற்றவாளிகளுக்கு ஒரே தீர்வு பல என்கவுண்டர்கள்.
ஐயா, இப்ப அரசியல்வாதி நினைச்சா அப்போ ஒரு போலீஸை கூட கொலை செய்ய முடியும்.
நீங்க அரசியல்வாதி கொலை செய்யறது இல்லை, இந்த குற்றவாளிகள் செய்யறான். குற்றவாளிகள் யாருடைய பாதுகாப்புல இருக்கான்? அரசியல்வாதி பாதுகாப்பு.
அரசியல்வாதியோட பாதுகாப்புல. ம்.
நீங்க பல குற்றவாளிகள் ஒளிஞ்சுக்கிற இடம் இது அரசியல். எல்லா கட்சியிலிருந்து குற்றவாளி இருக்கான்.
ம்.
சின்ன எது வாசன் கட்சியிலிருந்து கூட குற்றவாளி இருக்கான். 26 27 குற்றவாளிகள்ல அத்தனை பேர் அரசியல் பின்னணி உள்ளவர்கள் தான். அப்போ இந்த குற்றவாளிகளை பாதுகாப்பது அரசியல், அரசியலை பாதுகாப்பது காவல்துறை. இந்த காவல்துறையே அப்பாவிகள், சண்முகவேலை போன்ற அப்பாவிகள் எல்லாம்
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான.